sriandal திருவடிகளே சரணம். அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 23வது பாசுரத்தையும் அதோடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இப்போ கண்ணனை ஆண்டாள் நாச்சியார் எழுப்பிட்டாங்க. இப்போ கண்ணன் எழுந்துட்டார். அவங்களுக்காக, அந்த கண்ணனுக்காக ஒரு சிம்மாசனம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த சிம்மாசனத்துல கண்ணனை உட்காரும்படி சொல்றாங்க. கண்ணா, நீ இதுல உட்கார்ந்து நாங்க கேட்கிற வரத்தை கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாரி முலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே மாரி முலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் அப்படின்றாங்க. அதாவது மாரி காலத்துல, அதாவது மழை காலத்துல மலையில குகைக்குள்ள உறங்கிட்டு இருக்கக்கூடிய சிங்கம் அது எழுந்து வர்றப்போ எப்படி வரும் அப்படின்றத ரொம்ப அழகா ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சிங்கம் மலைக்குள்ள குகைக்குள்ள தூங்கிட்டு இருக்கக்கூடிய சிங்கம் அது எழுந்து வர்றப்போ அதோடைய சிவப்பு கண்கள் இருக்கு இல்லையா, அந்த சிவந்த கண்களை விழித்து கொண்டு அது நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி அதோடைய சிவந்த கண்களை விழித்து கொண்டு நான்கு புறத்திலையும் நடமாடி, அந்த நாலா புறத்திலையும் இப்படி நடமாடிக்கொண்டு அதோடைய பிடரி மயிர் இருக்கு இல்லையா, அந்த பிடரி மயிரை ஒரு சிலுப்பு சிலிர்த்து கொண்டு, அந்த பிடரி மயிலை சிலிர்த்து கொண்டு கர்ஜனையோடு நிமிர்ந்து பெருமையோடு கம்பீரமா வரும். அததான் இந்த ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிங்கம் வந்து எழுந்து தூக்கத்திலிருந்து எழுந்து வரப்போ எப்படி வரும் கண்ணா, அந்த சிங்கம் அதோடைய சிவந்த கண்களை விழித்து கொண்டு நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி அதோடைய பிடரி மயிரை சிலிர்த்து கொண்டு கம்பீரமா பெருமையா கர்ஜனையோட வருது இல்லையா, அதை போல அந்த சிங்கத்தை போல காயாம்பு நிறத்தவனே கண்ணா அப்படின்றாங்க. அந்த காயாம்பு மலர், அந்த காயாம்பு மலருடைய நிறம் போல அவருடைய நிறம் இருக்குதான். அதை சொல்றாங்க, காயாம்பு நிறத்தவனே எங்கள் கண்ணா, நீயும் உன்னுடைய கோவில்ல இருந்து வீர நிலை போட்டு எழுந்து வந்து நாங்க உனக்காக ஒரு சிம்மாசனம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து நாங்க என்ன நினைச்சு வந்தோமோ அதை புரிஞ்சு எங்களுக்கு நீ அருள் செய்யணும். நாங்க கேக்குற வரத்தை நீ உன்னுடைய சிம்மாசனத்துல உட்கார்ந்து எங்களுக்கு நீ அருள் புரியணும், நாங்க கேக்குற வரத்தெல்லாம் நீ கொடுக்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து கடவுள்கிட்ட நியாயமான கோரிக்கையை தான் கேட்கணுமா. எனக்கு வந்து கார் கொடு, எனக்கு பங்களா கொடு, எனக்கு சொத்து கொடு, இதெல்லாம் சொல்லி நம்ம கேட்க கூடாதாம். இதெல்லாம் நமக்கு அமையணும்னு விதி இருந்ததுன்னா நம்முடைய உழைப்பை பொறுத்து இறைவனோட அருளால அவர் நிச்சயமாக நமக்கு தருவார். அதனால நம்ம கடவுள்கிட்ட நியாயமான கோரிக்கையை தான் கேட்கணும். பெரிதனும் பெரிதுகேள் தானே சொல்லியிருக்கிறாங்க, பெரிதனும் பெரிதுகேள் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த margazhi நீராடக்கூடிய பெண்கள், இந்த ஆயர்குல பெண்கள்லாம் கண்ணனையே கேட்டாங்களாம். அந்த பரமாத்மாவை நம்ம அடைந்து விட்டால், அந்த பரமாத்மா கிடைத்து விட்டால் சோறு எதற்கு, பங்களா எதற்கு, கார் எதுக்கு, இதர வசதிகள்லாம் எதுக்கு, அந்த இதுக்கெல்லாம் மேலான பேரானந்தம் அளவா நமக்கு கிடைக்கும். அதனாலதான் அந்த கண்ணனையே கேட்டார்கள். அதனால நம்ம கடவுள்கிட்ட நியாயமான கோரிக்கையை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீ ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம்.